வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. ஜெனீவா ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் நேற்று ஆரம்பமாகியுள்ளது. இந்த கூட்டத்தொடர் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இம்முறை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக அமைச்சர் விஜித ஹேரத் விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளார்.
Mr. President, the government has provided comments on the High Commissioner's report, and I wish to address some of the matters raised in it. Our anti-corruption drive has been strengthened with new legislation enabling independent investigations and prosecutions leading to landmark convictions. The government is in the process of repealing the PTA and introducing new counter-terrorism legislation. Amendments are being formulated through consultations to the Online Safety Act. The government continues to strengthen the domestic reconciliation mechanisms by guaranteeing their independence and the necessary financial and human resources allocations.
அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட உடற்பயிற்சி போட்டியில் ஆண்கள் பிரிவில் ஊர்காவல்துறை புனித அந்தோனியார் கல்லூரி 3ஆம் இடத்தை பெற்றுள்ளது. ஊர்காவல்துறை புனித அந்தோனியார் கல்லூரி ஆண்கள் பிரிவில் தேசிய மட்ட உடற்பயிற்சி போட்டி இதுவரை பங்கேற்ற போட்டிகளில் 5 தங்கப்பதக்கம், 5 வெள்ளிப்பதக்கம், 4 வெண்கல பதக்கங்களை சுவீகரித்து இலங்கையில் விளையாட்டில் அதிக பதக்கம் வென்ற பாடசாலைகளில் முன்னணியில் விளங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் அனர்த்தங்களை எதிர்கொள்ளும் இலங்கையர்களின் பிள்ளைகளுக்கு புலமை பரிசில் திட்டம் ஒன்றை செயற்படுத்த ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளது. வெளிநாட்டில் பல்வேறு அனர்த்தங்களினால் பாதிக்கப்படும் இலங்கையர்களுடைய பிள்ளைகளின் கல்வியை பாதுகாப்பதற்காக குறித்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வெள்ளவாய தனமன்வில பிரதான வீதியில் யாலவோவ டிப்போவிற்கு எதிரே நேற்று காலை லொரியொன்றும் மோட்டார் வாகனம் ஒன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. விபத்தில் மோட்டார் வாகனத்தில் பயணித்த இருவர் காயமடைந்து வெள்ளவாய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். லொரி வீதியில் கவிழ்ந்துள்ள நிலையில் போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆரம்பகட்ட கலந்துரையாடல்களின் இணக்கப்பாட்டுக்கு அமைய ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பிற எதிர்க்கட்சிகளுடன் தொடர்ந்து பணியாற்ற ஐக்கிய தேசிய கட்சி முடிவு செய்துள்ளது. இதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பிற எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து பணியாற்ற குழு அல்லது இதேபோன்ற பொறிமுறையின் மூலம் பணியாற்றவும் ஐக்கிய தேசிய கட்சி திட்டமிட்டுள்ளது. பயணிகள் பேருந்தில் பல்கலைக்கழக மாணவி ஒருவரை பின்னிருக்கையில் அமர்ந்து துன்புறுத்திய குற்றச்சாட்டின் பேரில் கருவாத்தோட்டம் காவல்துறையினர் ஒருவரை கைது செய்துள்ளனர். ஹொரணையில் இருந்து கொழும்புக்கு தனியார் பேருந்தில் பயணித்த 27 வயது பல்கலைக்கழக மாணவி ஒருவரே இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். இதன்போது பின்னால் அமர்ந்திருந்த சந்தேக நபர் பல சந்தர்ப்பங்களில் குறித்த மாணவியின் முதுகை தகாத முறையில் தொட்டு துன்புறுத்தியுள்ளதாக காவல்துறையினர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் வேலை நிறுத்தமாக தீவிரப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கம் எச்சரித்துள்ளது. இலங்கை மின்சார சபையை 4 பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொழிற்சங்க போராட்டத்தின் முதல் கட்டம் இந்த மாதம் 15ஆம் தேதி வரை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இது தொடர்பாக அரசாங்கத்திடம் இருந்து எந்த நேர்மறையான பதிலும் கிடைக்கவில்லை என்றால் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் வேலை நிறுத்தமாக தீவிரப்படுத்தப்படும் என்று இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்தா தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கல்களுக்காகவே அரசு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயன் கம்மன்பிலவை ICCPR சட்டத்தின் பிரகாரம் கைது செய்ய முயற்சிக்கின்றது என பிவிதுருஹெல உரிமைய கட்சி தெரிவித்துள்ளது. இதற்கு எதிராக சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என பிவிதுருஹெல உரிமைய கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இலங்கையின் பல மாவட்டங்களில் கடுமையான இடிமின்னல் தாக்கம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் இது தொடர்பிலான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மத்திய, வடமத்திய, வடமேற்கு, கிழக்கு, ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களில் இவ்வாறு கடுமையான இடிமின்னல் தாக்கம் ஏற்படும் என தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தில் வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் இடிமின்னல் தாக்கம் ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பேஸ்புக், யூடியூப் உள்ளிட்ட 26 சமூக வலைதளங்கள் முடக்கப்படுவதற்கு இளைஞர்களால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் கலவரமாக வெடித்ததால் நேபாளம் காத்மண்டுவில் இதுவரை 14 பேர் வரை கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.